வடகொரியா தலைவர் Kim Jong Un எந்த நேரத்தில் என்ன முடிவு செய்வார் என்று சொல்ல முடியாது. அந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. சந்தேகத்தின் பெயரில் யாரையாவது பிடித்தால் அது மாமனாக, மச்சானாக, சகோதரனாக இருந்தாலும் சரி, அதே இடத்தில் கதையை முடித்து விடுவார். பொதுவாக சீனா, வடகொரியா, ரஷ்யா தலைவர்களின் செயலே அப்படித்தான் இருக்கும். இவர்கள்தான் தற்போது அமெரிக்காவையும் மிரட்டி வருகின்றனர். உக்ரைன் மீதான போரில் ரஷ்யா எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் நிபந்தனையற்ற ஆதரவு வழங்கப்படும் என்று சமீபத்தில் வடகொரியா தலைவர் Kim Jong Un அறிவித்து இருந்தார். வடகொரியாவின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள்களும் இதை உறுதிப்படுத்தியுள்ளன. எப்போதும் ரஷ்யாவுடன் ஒத்துப்போகும் நாடாக வடகொரியா இருந்து வருகிறது. இரண்டு நாடுகளும் சர்வாதிகாரிகளை கொண்ட நாடுகள். வடகொரியா தற்போது அணு ஆயுதங்களில் பலம் பொருந்திய நாடாக உள்ளது. ரஷ்யாவுக்கும் தற்போது சீனா, ஈரானை விட வடகொரியா முக்கியத்துவம் வாய்ந்த நாடாக இருக்கிறது. வடகொரியாவின் முக்கிய ராக்கெட் நிலையத்தில் புதிய கடல்சார் கப்பல் தளம் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இங்கு சமீபத்தில் உளவு செயற்கைக்கோள் ஏவுதல் மற்றும் பிற ராக்கெட் சோதனைகளை கிம் நடத்தியுள்ளார். கிம்மிற்கு வேலையே அணு ஆயுதங்களுடன் விளையாடுவதுதான். அந்த நாட்டின் சோகே செயற்கைக்கோள் ஏவுதளத்தில் உள்ள கப்பல் தளத்திற்கு பெரிய ராக்கெட்டுகளை ரயில் வழியாக கொண்டு செல்ல முடியும். வடகொரிய தலைவர் Kim Jong Un இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு சோகே தளத்தை ஆய்வு செய்து இருந்தார். இராணுவ உளவு செயற்கைக்கோள்களை சுமந்து செல்ல ஏதுவாக ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட்டுகளை ஏவுவதற்கு வசதியாக தளத்தை நவீனப்படுத்தி உள்ளார். சோகே தளத்தில் இராணுவ உளவு செயற்கைக்கோளை ஏவுவதற்கான பியோங்யாங்கின் முயற்சி மே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தோல்வியடைந்தது. ஆனாலும் தேசிய சுய பாதுகாப்புக்கு விண்வெளி உளவு திட்டத்தை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று கிம் அப்போது சபதம் செய்து இருந்தார். அதன்படி நடப்பாண்டில் உளவு செயற்கைக்கோள் சோதனை வெற்றி பெற்றது என்று கிம் அறிவித்தார். ரஷ்யாவுடனான இராணுவ உறவுகளை வளர்த்து வருகிறது வடகொரியா. அணு ஆயுதங்கள் உட்பட அதன் இராணுவ நடவடிக்கைகள் அனைத்தும் தங்களுடைய இறையாண்மை உரிமை என்றும் அது தற்காப்புக்காக மட்டுமே என்றும் வடகொரியா கூறுகிறது. ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவ் சமீபத்தில் கிம் ஜாங் உன்னுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இது உலகம் முழுவதும் செய்தித்தாள்களில் பரபரப்பாக பேசப்பட்டது. வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவை யாராலும் வீழ்த்த முடியாது என்று லாவ்ரோவ் தெரிவித்திருந்தார். ரஷ்யாவுக்கு ஆதரவாக உக்ரைனில் போரிட கடந்த ஆண்டு வடகொரியா வீரர்களை அனுப்பியிருந்தது. உக்ரைனுக்கு எதிராக போரிட்ட வீரர்களில் ஆறாயிரம் பேர் உயிரிழந்தனர். சில நாட்களுக்கு முன்பு ரஷ்யாவுக்காக போரிட்டு கொல்லப்பட்ட வீரர்களுக்கான வீரவணக்க நாளில் வடகொரியா தலைவர் Kim Jong Un கண்ணீர் விட்டார். இந்த காட்சி வீடியோவாக வெளியாகியிருந்தது. சவப்பெட்டிகள் மீது அந்த நாட்டின் கொடி போர்த்தப்பட்ட காட்சிகளை அந்த நாட்டின் ஊடகங்களும் வெளியிட்டன. தற்போது வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகி உள்ளது. அதன்படி ஆயுதங்கள் வடகொரியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு அனுப்பப்படும். இத்துடன் வீரர்களும் அனுப்பப்படுவார்கள். உக்ரைனில் பயன்படுத்தப்படும் ரஷ்யாவின் வெடிமருந்துகளில் நாற்பது சதவீதம் வரை வடகொரியாவில் இருந்து வந்ததாக உக்ரைன் இராணுவ புலனாய்வுத்துறை தெரிவித்திருந்தது. ரஷ்யாவிடமிருந்து பணம் மற்றும் தொழில்நுட்பத்தை பெற்றுக்கொண்டு அதற்கு ஈடாக வடகொரியா தன்னிடமிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் பீரங்கிகளை ரஷ்யாவுக்கு அனுப்புகிறது.
ரஷ்யாவின் எண்ணெய், கோதுமை, நிலக்கரி, உரங்கள், இரும்புத்தாது, கடல் உணவு மற்றும் அரிய மண் உலோக ஏற்றுமதியும் வடகொரியாவுக்கு கை கொடுக்கிறது. கடந்த ஆண்டு ஜூன் மாதம் இரண்டு நாடுகளுக்கு இடையே ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன்படி உக்ரைன் மீதான தாக்குதலின் போது ரஷ்யாவை ஆதரிக்க ஆயிரக்கணக்கான துருப்புகளையும் பனிரெண்டு மில்லியனுக்கும் அதிகமான பீரங்கி குண்டுகளையும் வழங்கினார் Kim Jong Un. வரும் மாதங்களில் மாஸ்கோவிற்கு சுமார் இருபத்தைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வீரர்களை வடகொரியா அனுப்ப உள்ளது. ஒரு பக்கம் நீலிக்கண்ணீர் வடித்துக்கொண்டே தனது நாட்டின் சொந்த மக்களை கிம் அழித்துக் கொண்டிருக்கிறார். உக்ரைன் மீதான முழு அளவிலான படையெடுப்புக்கு பின்னர் ரஷ்யாவின் முக்கிய நட்பு நாடுகளில் ஒன்றாக வடகொரியா உருவெடுத்துள்ளது. தென்கொரியாவில் நிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க துருப்புகளுக்கு வடகொரிய ராணுவம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக தற்போது எழுந்துள்ளது. வடகொரியா பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் துல்லியத்தை மேம்படுத்தி ட்ரோன் போர் திறன்களை வளர்த்து நவீன ஆயுத உற்பத்தியை துரிதப்படுத்தியுள்ளது. தென்கொரியாவிடம் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் உள்ளது. வடகொரியாவின் எந்த பகுதியையும் தாக்கவல்லது. தென்கொரியா அமெரிக்காவின் ஆதரவு நாடாக இருக்கிறது. என்னதான் கிம் ஆடினாலும் அங்கும் ஒரு செக் வைத்திருக்கிறது அமெரிக்கா. சமீபத்தில் வடகொரியாவை மிரட்டும் அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய மூன்று நாடுகளும் போர் ஒத்திகையில் ஈடுபட்டன. இந்த போர் ஒத்திகையால் வடகொரியா அதிபர் Kim Jong Un கடும் கோபமடைந்தார். அதாவது தென்கொரியாவின் ஜெஜு தீவு பகுதியில் போர் ஒத்திகை நடந்தது. இந்த போர் ஒத்திகையில் அமெரிக்காவின் பி பிப்டி டூ ஹெச் போர் விமானம், தென்கொரியாவின் கே எஃப் சிக்ஸ்டீன், ஜப்பானின் எஃப் டூ ஃபோர் விமானங்கள் டம்மி இலக்குகளை குண்டு வீசி தகர்த்தன. அமெரிக்காவின் சக்தி வாய்ந்த போர் விமானங்களுள் ஒன்றான பி பிப்டி டூ ஹெச் போர் விமானம் வடகொரியாவுக்கு பக்கத்தில் சென்றது. அப்படி சென்றது இதுவே முதல் முறையாகும். அது மட்டுமின்றி இது தங்களுக்கு விடுக்கப்பட்ட நேரடி மிரட்டல் என்று Kim Jong Un எடுத்துக்கொண்டார். இதனால் ஆத்திரமடைந்த கிம் ரஷ்யாவுக்கு அனைத்து உதவிகளும் செய்வோம் என்று பகிரங்க மிரட்டல் விடுத்து இருக்கிறார். கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் வடகொரியா அதிகமாக வைத்திருக்கிறது. இதுதான் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அமெரிக்காவையே உளவு பார்க்கும் சாட்டிலைட்டுகளை வடகொரியா வைத்திருக்கிறது. இதனால் வடகொரியா விஷயத்தில் Trump நிதானமாக செயல்படுகிறார். வடகொரியா ஆபத்தான நாடு என்பதில் சந்தேகமில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாலிஸ்டிக் ஏவுகணையின் தாக்கும் தூரம் வெறும் எழுநூத்தி நாற்பத்தைந்து மைல்களாக இருந்தது. ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழில் ஏவப்பட்ட டேபோடாங் டூ ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் செல்லக்கூடியதாக இருந்தது. தற்போது வடகொரியா டேபோடாங் டூ போன்ற அடுத்தடுத்த மாடல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. அவற்றில் ஹுவாசோங் பிப்டீன் அடங்கும். இது பதினோராயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரை செல்லக்கூடியது மற்றும் அமெரிக்காவின் எந்த பகுதியையும் தாக்கும் திறன் கொண்டது. உலகின் பாதியளவு தூரத்தில் எந்த நாட்டையும் தாக்கும் திறன் பெற்றது. வடகொரியா தற்போது தன்னை இராணுவ பலத்தில் உலகிலேயே பெரிய நாடாக காட்டிக்கொள்ள துணிந்துவிட்டது. சவால்களும் அமெரிக்காவுக்கு எழுந்துள்ளது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை Subscribe செய்யவும், லைக் செய்யவும். நன்றி.